என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். thiraikoothu நேயர்களே, என்னுடைய நோக்கம் பெண்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, குறி குறிப்பாக சினிமா துறையில் நுழைய விரும்பும் பெண்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது தானே தவிர எனக்கு யார் மீதும் பகைமையோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. என்னுடைய பேச்சுக்களுக்கு மட்டும்தான் நான் பொறுப்பாளி. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போகிறேன். இப்போது நடந்து முடிந்திருக்கிற பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் மாண்டி தொகுதியில் நின்று, லோக்சபா தொகுதியில் நின்று ஜெயித்து எம்பியாகி சாதனை படைத்திருக்கும் kangana ranaut பற்றி தான் இன்னைக்கு உங்களுக்கு தெரிவிக்க போகிறேன். நான் கற்பழிக்கப்பட்டவள் என்று பகிரங்கமான பகிரங்கமாக சொன்ன நடிகை kangana ranaut அவருடைய கடந்த கால காதல்களும் சர்ச்சைகளும் பற்றி பார்க்கலாம். kangana ranaut ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஹிமாச்சல பிரதேசத்தில் ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்தவர். சின்ன வயதிலேயே நடிகையாக வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறார். ஆனால் நடிகையாக போனால் ஒரு பெண்ணின் வாழ்க்கை திசை மாறி போய்விடும், நல்ல குடும்ப வாழ்க்கை அமையாமல் போய்விடும் என்று பயந்த பெற்றோர்கள் அதற்கு முட்டுக்கட்டை போட்டிருக்கிறார்கள். எனவே பெற்றோர்களின் எதிர்ப்பை மீறி வீட்டை விட்டு வெளியேறி பாலிவுட் நடிகையாக வேண்டும் என்கிற குறிக்கோளுடன் மும்பைக்கு குடிபெயர்ந்தார் kangana ranaut அவருடைய பதினாறாவது வயதில். அங்கே தன் தோழிகளுடன் தங்கிக் கொண்டு மாடலிங் செய்து கொண்டிருந்தார். ஆரம்பத்தில் சினிமா வாய்ப்புகள் கிடைக்காத நிலையில் மாடலிங் செய்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு பார்ட்டி பார்ட்டி கலாச்சாரம் பற்றி, சினிமாவில் பார்ட்டி கலாச்சாரம் பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சமீபத்தில் பாடகி சுசித்ரா கூட சினிமாவில் நடக்கும் பார்ட்டிகளை பற்றி பல உண்மைகளை சொல்லியிருக்கிறார். எனவே சினிமாவும் பார்ட்டிகளும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தவை. மாடலிங் துறைக்கும் அப்படித்தான். அப்படியான பார்ட்டி ஒன்றில் பங்கேற்று கொண்டார் kangana ranaut. அந்த பார்ட்டியில் சற்று அளவுக்கு அதிகமான மர மதுவை அவர் அருந்தி விட்டிருப்பார் போலிருக்கிறது.
அந்த kangana ranaut ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு வாக்கில் சொன்ன கற்பழிப்பு குற்றச்சாட்டை பற்றி முதலில் சொல்லிவிடுகிறேன். அவர் என்ன சொன்னார்னா, மீடியாக்கள் கிட்ட, அவர் ஒரு பெரிய நடிகையாக பெரிய டாப் ஹீரோயினாக வந்த பிறகு மீடியாவுக்கு மீடியாக்கள் கிட்ட சொன்னது, பிரபல ஹிந்தி பட தயாரிப்பாளர் ஆதித்ய சோப்ரா சாரி பிரபல ஹிந்தி பட தயாரிப்பாளர் ஆதித்ய பஞ்சோலி தன்னை கற்பழித்து விட்டார் என்று மீடியாக்களிடம் சொன்னதோடு கூட போலீசிலும் புகாராக கொடுத்து விட்டார். இந்த செய்தி பற்றி, இதனுடைய பின்னணி பற்றி ஆராய்ந்த பாலிவுட் மீடியாக்கள் வெளியே கொண்டு வந்த செய்தியைத்தான் இப்போது நான் சொல்லப் போகிறேன். அந்த பார்ட்டியில் அளவுக்கு அதிகமான மதுவை அருந்திய kangana நடந்து செல்லக்கூட முடியாத ஒரு தள்ளாட்ட நிலைக்கு வந்திருக்கிறார். அப்போது இந்த ஹிந்தி பட தயாரிப்பாளர் ஆதித்ய பஞ்சோலி, நான் என் காரில் உன்னை கொண்டு போய் உன்னுடைய இடத்துல ட்ராப் பண்ணுறேன் என்று சொல்லி இருக்கிறார். அரை போதை அரை மயக்க நிலையில் இருந்த கங்கனாவும் அதற்கு சம்மதித்திருக்கிறார். அப்படி காரில் அழைத்து கொண்டு போன போது வழியில் ஒரு இடத்தில் காரை நிறுத்திவிட்டு கங்கனாவை கற்பழித்து விட்டு அதை ஆபாசமான முறையில் போட்டோக்களும் எடுத்து வைத்து கொண்டார் ஆதித்ய பஞ்சோலி என்று சொல்கிறார்கள். அதன் பிறகு மறுநாள் கங்கனாவை அழைத்த ஆதித்ய பஞ்சோலி, நீ என் கூட லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும், இதற்கு நீ மறுத்தினா உன்னுடைய ஆபாச ஃபோட்டோக்களை நான் இன்டர்நெட்டில் விட்டுருவேன் என்று பிளாக்மெயில் செய்திருக்கிறார். அப்போது ஆதித்ய பஞ்சோலிக்கு திருமணமாகி ஒரு மகனும் மகளும் இருந்திருக்காங்க. ஆதித்ய பஞ்சோலியின் இந்த பிளாக்மெயிலுக்கு பயந்த kangana ranaut, அப்போது அவருக்கு வெறும் பதினேழு வயதுதான். ஆனால் அந்த ஆதித்ய பஞ்சோலி இவரை விட சுமார் இருபத்தி ரெண்டு வயது மூத்தவர். ஆனால் இந்த பிளாக்மெயிலுக்கு பயந்த kangana அதற்கு உடன்பட்டிருக்கிறார். சிறிது காலம் அந்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப் தொடர்ந்திருக்கிறது. அப்போது அதியன் சுமன் என்கிற ஒரு நடிகருக்கும் கங்கனாவுக்கும் காதல் ஏற்பட்டிருக்கிறது. அந்த ரெண்டு பேருடைய லவ் மெசேஜஸை ஆதித்ய பஞ்சோலி பார்த்துவிட்டு கங்கனாவிடம் சண்டை போட்டிருக்கிறார். அப்போது kangana, நான் என்ன நீ தாலி கட்டின பொண்டாட்டியா, நீ என்னை பிளாக்மெயில் செய்து வச்சுக்கிட்டு இருக்கிற, இதை என்னை தட்டி கேட்கறதுக்கு நீ யாரு என்று பதிலுக்கு எகிரி இருக்கிறார். இதன் பிறகு ஆதித்ய பஞ்சோலியும் கங்கனாவும் பிரிந்து விட்டார்கள். அதன் பிறகு சிறிது காலம் கழித்து அதியன் சுமன் உடனான காதல் உறவு கங்கனாவுக்கு பிரேக்கப் ஆனது.
அதன் பிறகு ஹிந்தி நடிகர் அஜய் தேவ்கனுடன் கங்கனாவுக்கு அஃபேர் ஏற்பட்டிருக்கிறது. அஜய் தேவ்கனின் மனைவி நடிகை காஜோல், அதாவது தமிழில் அரவிந்த் சாமி, பிரபுதேவா போன்றவர்களுடன் மின்சார கனவு படத்தில் நடித்த கஜோல், அவர் ஹிந்தியில் பிரபலமான ஹீரோயின். அவர் அஜய் அஜய் தேவ்கனின் மனைவி. அவருக்கு கஜோலுக்கு தன் கணவனுக்கும் கங்கனாவுக்குமான ரிலேஷன்ஷிப் பற்றி தெரிய வந்ததுனால அஜய் தேவ்கனிடம் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார். நீங்கள் கங்கனாவை விட்டு பிரியலைன்னா நான் உங்களை பிரிஞ்சு குழந்தைங்களை கூட்டிட்டு டிவோர்ஸ் வாங்கிட்டு தனியாக போயிடுவேன் என்று தன் கணவனை எச்சரித்திருக்கிறார். இதையடுத்து அஜய் தேவ்கன் கங்கனாவுடனான காதலை பிரேக்கப் செய்து கொண்டார். இதன் பிறகு சில காலம் கழித்து பிரிட்டிஷ்காரரான ஒரு டாக்டரை kangana காதலித்ததாக பாலிவுட் பத்திரிகைகளில் செய்திகள் வந்தது. அதுக்கு பிறகு அது பிரேக்கப் ஆனதாகவும் செய்திகள் வந்தது. அந்த டாக்டருடைய பெயர் லாப்ரட் என்னமோ அந்த மாதிரி வரும். அதுக்கு பிறகு பிரபல ஹிந்தி நடிகர் ஹிருத்திக் ரோஷனுடன் கங்கனாவின் காதல் ஊரறிய ஊடகம் ஊடகங்கள் அறிய நடைபெற்ற ஒரு பிரபலமான லவ் ரிலேஷன்ஷிப் அது. ஹிருத்திக் ரோஷனுக்கு அப்போது திருமணமாகி மனைவி இருந்திருக்கிறார். கங்கனாவுக்கும் தன் கணவனுக்கும் காதல் ஏற்பட்டிருப்பதை பற்றி தெரிந்து கொண்டு, அதான் வந்து ஊரு ஊரறிந்த சங்கதி ஆயிடுச்சு. ஸோ அந்த மனைவிக்கும் அது தெரிய வந்து அந்த கோபத்தின் காரணமாகவே நீங்கள் kangana கூடவே வாழ்ந்துக்கோங்க என்று சொல்லி தன் கணவன் ஹிருத்திக் ரோஷனை விவாகரத்து செய்துவிட்டு போய்விட்டார். ஆனால் அதன் பிறகு என்ன ஆனதோ தெரியவில்லை. ஹிருத்திக் ரோஷனுக்கும் கங்கனாவுக்கும் சண்டை வந்துவிட்டது, பிரேக்கப்பும் ஆகிவிட்டது. அதன் பிறகும் கங்கனாவுடன் தான் நெருக்கமாக எடுத்துக்கொண்ட போட்டோக்களை தன்னுடைய சோசியல் மீடியா பக்கங்களில் வைத்திருந்தார் ஹிருத்திக் ரோஷன். இதன் காரணமாக போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஹிருத்திக் ரோஷன் மேலே kangana கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. நானும் ஹிருத்திக் ரோஷனும் லவ் பண்ணினது உண்மை, ஆனால் நாங்கள் பிரேக்கப் பண்ணிட்டோம். இதுக்கு பிறகும் என் கூட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவை அவர் சோசியல் மீடியாவில் வச்சிருக்கிறது சட்டப்படி தப்பு, அதை நீக்க சொல்லுங்க என்று போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து, அதன் பிறகு ஹிருத்திக் ரோஷன் அந்த கங்கனாவுடன் நெருக்கமாக எடுத்துக்கொண்ட ஃபோட்டோக்களை தன் சோசியல் மீடியாவிலிருந்து ரிமூவ் செய்து விட்டார்.
இதன் பிறகு மீடியாக்கள் அவர்கிட்ட, கங்கனா கிட்ட, உங்களுடைய அடுத்த காதல் இது யார் என்று கேட்டதற்கு நேரடியாக பதில் சொல்லாத கங்கனா, நான் இப்போதும் ஒருவரை காதலித்துக் கொண்டுதான் இருக்கிறேன், ஆனால் அது யாருன்னு நான் சொல்ல மா இப்போ சொல்ல மாட்டேன், நான் கல்யாணம் பண்ணிக்கும் போது மீடியாக்களுக்கு சொல்கிறேன் என்று சில ஆண்டுகளுக்கு முன்னால் பேட்டி அளித்திருந்தார். ஒரு ஆங்கில டைம்ஸ் now என்கிற ஆங்கில பத்திரிகைக்கு பேட்டி அளித்திருந்தார் kangana ranaut. பிஜேபி கட்சியில் தன்னை இணைத்து கொண்ட kangana ranaut சோசியல் மீடியாவில் ஏற்படக்கூடிய கடும் எதிர்ப்புகளை பற்றி பொருட்படுத்தாமல் பிஜேபிக்கு ஆதரவாக தீவிரமாக கருத்துக்களை பதிவிட்டுக் கொள்வதை தன் வாடிக்கையாக்கி கொண்டார். ஒரு முறை பாக்கி இந்தியாவின் பஞ்சாப் மாநிலத்தில் விவசாயிகள் போராட்டம் தொடர்ந்து பல நாட்களாக நடைபெற்று கொண்டிருந்தது. அப்போது கங்கனா தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்தில் இந்த போராட்டத்தில் காலிஸ்தான் தீவிரவாதிகள் ஊடுருவி விட்டார்கள், அதனால்தான் இந்த போராட்டம் இத்தனை நாட்களாக நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று பதிவிட்டு விட்டார். இதற்கு இந்தியா முழுவதிலுமிருந்து கங்கனாவுக்கு பலத்த கண்டனங்கள் எதிர்வினையாக கிடைத்தன. ஆனாலும் கங்கனா அதை பற்றியெல்லாம் பொருட்படுத்தவில்லை. இப்படியாக தீவிரமாக பிஜேபி கட்சியின் ஆதரவாளராக செயல்பட்டு கொண்டிருந்த கங்கனாவுக்கு இப்போது நடைபெற்ற மக்களவை தொகுதியில் ஹிமாச்சல பிரதேசத்தின் மாண்டி தொகுதியில் நாடாளுமன்ற தேர்தல் நிற்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. தன்னை எதிர்த்து போட்டியிட்டவரை விட சுமார் எழுபத்தைந்தாயிரம் வாக்குகள் அதிகம் பெற்று ஜெயித்து எம்பி ஆகிவிட்டார் kangana ranaut. சில நாட்களுக்கு முன்னால் சண்டிகர் விமான நிலையத்திற்கு கங்கனா போயிருந்த போது அங்கே பாதுகாப்பு பணியில் இருந்த ஒரு பெண் துணை இராணுவ வீரர் கங்கனாவிடம் வாக்குவாதம் செய்து கங்கனாவை கன்னத்தில் அறைந்து விட்டதாக வைரலாக செய்திகள் பரவி இருக்கின்றன. கங்கனாவை அறைந்த அந்த இராணுவ வீர பெண் இராணுவ வீராங்கனைக்கு ஒரு சில பேர், குறுகிய நோக்க நோக்கம் கொண்ட ஒரு சில பேர் பாராட்டுகள் தெரிவிப்பது, அந்த பெண்ணுக்கு, அந்த துணை இராணுவ வீராங்கனைக்கு பரிசுகள் அளிப்பது, மோதிரம் அளிப்பது, இந்த மாதிரியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். துறை ரீதியாக அந்த பெண் துணை இராணுவ வீராங்கனை மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். அந்த பெண் இராணுவ வீராங்கனை செய்தது நிச்சயமாக தவறு.
எந்த கட்சிக்காரராக இருந்தாலும் சரி, அவருடைய கருத்துக்களை கருத்துக்களால் தான் எதிர்க்க வேண்டுமே தவிர இதுபோல வன்முறையாக எதிர்ப்பது என்பது ஏற்றுக்கொள்ளவே முடியாத செயல். ஏன்னா எல்லா கட்சிக்காரர்களுமே ஏதா ஏதாவது ஒரு கடுமையான கருத்துக்களை சில சமயங்களில் பேசி விடுகிறார்கள், எழுதி விடுகிறார்கள். அதற்காக கோபம் கொண்டவர்கள் அவர்களை தாக்க தொடங்கிவிட்டால் இதற்கு வந்து ஒரு எல்லையே இருக்காது. எல்லா கட்சிக்காரர்களும் இது போல தாக்கப்படுவது தொடர்கதையாகிவிடும். எனவே அந்த பெண் இராணுவ வீராங்கனை செய்தது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாதது. இது பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் நண்பர்களே. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.